வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இதுவரை 10ஆம் இடத்துல சஞ்சரித்துட்டு வந்த நம்ம சூரியன் நல்ல வாய்ப்பை நிறைய தர இருக்கிறார் அப்படின்னாலும் கூட ராகுவுடன் ஒரே வீட்டில் இருந்தால் முழுமையான பலன் தர முடியாது. அதனால் இந்த வாரத்தை துவக்கத்தில் பார்த்தீங்கன்னா முழுமையான பலத்தோடு மேச ராசியில நுழைய இருக்கிறார். அதிகப்படியான பிரயாணங்கள் செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இடம் மாறுதல் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. ஒரு சிலருக்கு இருந்தாலும் கூட பெரிய பாதிப்பை தராது. 6ஆம் இடத்தோட அதிபதி 2ஆம் இடத்துல நீச்சம் பெறுவதனால கடன் சுமை படிப்படியாக குறையும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. ஒரு சிலர்லாம் வெளிநாட்டில் வேலைக்கு போகலாம், வெளிநாட்டில் ஏதாவது நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா வருகின்ற நாட்களில் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் நெருப்பு கிரகமான செவ்வாய் நீச்சமடைய இருக்கிறார். யாருக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாக்குறுதி கொடுக்காதீங்க. குறிப்பாக நில பத்திரங்கள் வாங்கும் போதோ அல்லது யாருக்காவது மாற்றி விடும் போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் கையெழுத்திடுறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கவனமாக இருந்துக்கோங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கையெழுத்து போடுறது நல்லது. அதே மாதிரி கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. வெள்ளங்கம் எதுவும் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் 12ல் குரு இருப்பதனால தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் வரும். இந்த செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. செவ்வாய்க்கிழமையில விநாயகர் கோயிலுக்கு சென்று விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் செய்யறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அவசரப்பட்டீங்க அப்படின்னா எல்லா காரியமும் கெட்டுரும். அதனால் கொஞ்சம் நிதானமாக இருங்க. வார்த்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போது கூட தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் தடிமனான வார்த்தைகளை பயன்படுத்துனீங்க அப்படின்னா வீண் வில்லங்கங்களை விலைக்கு வாங்குற மாதிரி. அதனால் இந்த காலகட்டத்தில் தடிமனான வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா வருகின்ற நாட்களில் பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 10 மற்றும் 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும் அப்படின்னு சொல்ல முடியாது. சின்ன சின்ன தடைகளை தாண்டி நிறைவேறும். ஆனால் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் நம்ம எவ்வளோதான் முயற்சி பண்ணினாலும் ஏன்டா இதில் தடையே வருது, பிரச்சனையே வருது அப்படிங்கிற மாதிரி மன அழுத்தம் கொஞ்சம் ஏற்படும். அதனால் இதயம் சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு திருமண வயதில் இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா வரன் தேடிங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அவர்கள் கடன் வாங்கி நிறைய சிரமங்களை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி வாழ ஆரம்பிக்க போறீங்க. செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கிறார். இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அப்படி இரவு நேர பயணம் கட்டாயம் போகணும் அப்படின்னா ஹெல்மெட் போடாமல் வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஹெல்மெட் போட்டுட்டு போங்க. மோட்டார் சைக்கிள் ஓட்டும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். புதன் 10ஆம் இடத்துல இருக்கிறார். வசீகரமான பேச்சு இந்த டைம் சிறப்பாக இருக்குது. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு தான் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறார். மேல் அதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். அரசு ஊழியராக இருக்கிறவங்களுக்கு இடமாறுதல் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கிறார். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நிறைய வாய்ப்புகள், அதுவும் குறிப்பாக வெளிநாட்டு வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. ஐடி ஊழியராக இருக்கிறவங்களுக்கு ஒரு புதிய சாதனை இந்த காலகட்டத்தில் படைப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறார். மனைவி சொல்லே மந்திரம் என்ற மனப்பக்குவத்தோடு வாழ்நாளை தொடங்குங்க. வருகின்ற வாரம் ரொம்ப யோகமான வாரமாக அமையும். இந்த காலகட்டத்தில் இல்லை அப்படின்னு மனைவி சொல் மந்திரம் இல்லை அப்படின்னு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இருக்கிற மற்றவங்க கூட பேசும்போது கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. இந்த மிதுன ராசி அன்பர்கள் உங்களுடைய தந்தையாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவு இருக்குது. அதனால கொஞ்சம் உங்களுடைய தந்தையாருடைய உடல் நலத்தில் கவனம் செலுத்துறது நல்லது. ராகு 10ஆம் வீட்டில் இருக்கிறார். திடீர் பண வரவால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திக்குமுக்காட போகிறீங்க. தொழிலில் புதிய உச்சம் பெற போகிறீங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். கேது பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கொஞ்சம் அமையும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துலேயும் உங்களுடைய தந்தையாருடைய ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு ஆன்மீக பெரியவங்களை சந்திப்பீங்க. அவங்களுடைய ஆசி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும் அப்படின்னே சொல்லலாம். மனதில் ஒரு விதமான குழப்பம், பதட்டத்தோடு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே இனி மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த பெரியவருடைய ஆசி உங்களுடைய வாழ்க்கையவே சின்ன சின்ன மாற்றங்களை உண்டு பண்ண போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இரண்டாம் இடம் செவ்வாயால் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் மனைவிக்கிட்டேயோ அல்லது குடும்ப உறவுங்கிட்டேயோ பேசும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து பேசுறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். அதனால் வார்த்தையிலையும் கூட கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. தடிமனான வார்த்தைகளை பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் அமைந்துரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்துகிற வார்த்தை மற்றவங்களுடைய மனதை ரொம்ப பாதிக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லது. வரவு செலவில் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. குறிப்பாக நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம். பாக்கியஸ்தான சனியால் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் கூட ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஊழியர்களாக இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றம் வரும். ஒரு சிலருக்கெல்லாம் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற வேலையை கரெக்டான டைமில் செய்து முடித்து நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. 10ஆம் இட ராகுவால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு. இதனால் வரையிலும் சின்ன சின்ன நெருக்கடிகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த நெருக்கடிகள் எல்லாமே படிப்படியாக குறையும். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிக்கிறதுக்கான ஒரு யோகம் இந்த மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைந்திருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். வெளிநாடு முயற்சி, அதாவது வெளிநாட்டுக்கு செல்லலாம் அல்லது வெளிநாட்டிலேருந்து உள்ளூருக்கு வரக்கூடிய ஒரு யோகம், அதற்கான முயற்சியில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு. புனர்பூசம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு ஒரு சிலருக்கு இடம், வீடு, வண்டி வாங்காத கணத்தை வாங்க வைப்பார். வாரம் முழுவதுமே சூரியன் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால அரசு வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க அல்லது அரசு சம்மந்தமாக ஏதாவது சின்ன சின்ன முயற்சிகள் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு.
எதிர்பாராத அந்த அனுமதியெல்லாம் இந்த டைமு கிடைக்கும். அதேமாதிரி வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு இது நாள் வரைக்கும் உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் சின்ன சின்ன தடைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த தடைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வருமானத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால குழந்தைங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய தாய் தந்தையார் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய அருகில் ஏதாவது பெருமாள் ஆலயம் இருக்குது அப்படின்னா அந்த பெருமாள் ஆலயத்திற்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இது சனிக்கிழமையில் நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபமாக ஏற்றி வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.